ஹாய் ஈவர்ஸ், இன்னைக்கு திண்டுக்கல்ல ரொம்ப ஒரு முக்கியமான இடமான அதிகமான மக்கள் கூட்டம் நடமாடும் ஒரு இடம், ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய இடம், நடந்து போகிறதுக்கே அவ்வளோ ஒரு டிராஃபிக் ஆகக்கூடிய ஒரு இடத்துல பல ஆண்டுகள் வந்து வாழ்ந்த ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியை கடந்து போகிற ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள வந்து பார்த்துருப்பாங்க. அதிக ஆன்மீக பக்தர்களும் ரொம்ப வயதானவங்க வரலுமே அவரை பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸானவர். அவர் இருக்கக்கூடிய இடமும் இந்த ஒரே இடம்தான். திண்டுக்கல் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற வெள்ள விநாயகர் கோயிலும் அதை சுற்றி உள்ள பகுதியில் மட்டுமே வாழ்ந்த ஒரு சிறந்த சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ ஆன்மீக பக்தர்கள்லாம் வந்து அவருக்கு பணம் கொடுத்தாலும் அவர் வந்து அதை வாங்க மாட்டார். அப்படியே வாங்கினாலும் எந்த கடையில் போய் நிற்கிறாரோ அந்த கடையில் வீசிடுவார். பணத்தை வந்து எந்த கடையில் தூக்கி போடுறாரோ அந்த கடைக்கு அன்னைக்கு நல்ல ஒரு வியாபாரம் வந்து நடந்து ஒரு லாபத்தை தான் அந்த முதலாளி வந்து பார்த்துருப்பாங்க. அப்படி ஒரு ராசியானவர். அவருக்கு பிடித்தது வந்து பொடி மட்டும்தான். பொடி யாராவது கொடுத்தாங்கன்னா விரும்பி அதை வாங்கி போடுவார். எல்லாத்துலேயும் வாங்கிட மாட்டார். ஒரு சிலர்கிட்ட வேணான்னு சொல்லிடுவார். அதே மாதிரி உணவு வந்து மூன்று வேளையும் அவர் சாப்பிட்டது கிடையாது. அவருக்கு எப்போ தோணுதோ அப்போ மட்டும் ஏதோ ஒரு கடையில் போய் நிற்பாங்க. அவங்க வந்து ஒரு டீயோ அல்லது அவருக்கு பிடித்தது ஏதோ ஒன்று கொடுத்தா அதை மட்டும்தான் சாப்பிடுவார். எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த இடத்துல மட்டும்தான் இருப்பார், வெள்ள விநாயகர் கோயில்கிட்டேயே. எவ்வளோ வெயில் அடித்தாலும் அவர் அந்த இடத்த விட்டு அவர் போனதே கிடையாது. ரோட்லேயே தான் படுத்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுலேருந்துமே அவர் வந்து சாதாரண மனிதராக தான் இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் மக்கள் வந்து அவரை புரிய ஆரம்பித்தாங்க. இவர் வந்து எல்லா சாதாரண மனிதர்கள் போல் அவர் வந்து தூங்குறது கிடையாது, நல்ல உடை உடுத்தது கிடையாது, குளித்தது கிடையாது. அது இல்லாமல் மூணு வேளையும் உணவும் அருந்தது கிடையாது. அவரை வந்து பார்த்து அவங்க கஷ்டத்தை மனதால் நினைத்து கொண்டே அவரை பார்ப்பாங்க. பார்த்துட்டு வீட்டுக்கு போனாங்கன்னா அவங்களோட என்ன வேண்டுதலோ அது வந்து நிறைவேறிருக்கு. அதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அப்படியே வந்து அவரோட புகழ் வந்து திண்டுக்கல்லும் திண்டுக்கல்லை சுற்றி இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரிய வருது. அப்போ தான் வந்து பக்தர்கள் வந்து அவர்கிட்ட அடி வாங்கினா அது வந்து ஒரு நல்ல யோகம், அவங்க செய்த கர்ம வினைகள் எல்லாமே போகுதுன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து காஃபியோ ஏதோ ஒன்று கொடுக்குறப்ப அவர் வேணுங்கிறவங்கள்ட்ட வாங்கிடுவார். ஒரு சிலரை வந்து அந்த இடத்துல அடி அடின்னு அடிக்க செய்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஆறுலாம் வந்து அவர் பாட்டில் தான் இருப்பார். எல்லாரும் அவரை ஒதுங்கிட்டு தான் போவாங்க, அவரை யாருமே பார்க்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அடி வாங்கினாதான் அவங்க கர்ம வினையெல்லாம் போதுன்னு சொல்லிட்டு நிறையா மக்கள் அதுக்காண்டி காத்திருந்து அடி வாங்கினதை பார்த்துருக்கேன் நானே. அப்போ தான் ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இவர்கிட்ட ஏன் அடி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறப்ப தான் சொன்னாங்க, அவரை பார்த்தாலே வந்து நிறையா விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்குது. அவங்களுடைய மனக்குறைகள் வந்து தீருது. செய்த கர்மாக்கெல்லாம் வந்து அவங்கள்ட்ட இருந்து நீங்கிறதா வந்து பக்தர்கள் நம்பிக்கையோட அவர்கிட்ட அடி வாங்குறாங்க. அவர் எல்லாத்தையும் அடிச்சிடவும் மாட்டார், சிலரை மட்டும்தான் அடிப்பார். மூக்குப்படியை மட்டும் வாங்கிட்டு அவர் பாட்டில் போயிடுவார். காசு எதுவும் கொடுத்தாலும் வாங்க மாட்டார், வாங்கி கடைகளில் போட்டுருவார். அவருக்கு வந்து டீ வாங்கி கொடுத்தா ஒரு சமயம் எடுத்துக்குவார், இல்லைன்னா அந்த பக்தரை வந்து அடிக்கவும் செய்வார். அப்படி ஒரு சமயம் வந்து ஒரு பக்தர் வந்து வெள்ளவிநாயகர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருந்த ஒரு கடையில் வந்து தேநீர் வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன நினச்சாருன்னு தெரில, அந்த பக்தரை வந்து கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவர் தலையிலே ரெண்டு அடி அடித்தார். அப்போ தான் நான் கேட்டேன், வாங்கினவர் வந்து நல்லா பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருக்கிறாரு, நிறையா பிஸ்னஸ் பண்ணுறவர், இவர் வந்து அடி வாங்குறாரு எதற்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அவங்க துணைவியார்கிட்ட வந்து கேட்டேன். துணைவியாரே பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க, அவங்க மட்டும் ஒதுங்கிக்கிட்டாங்க. அப்போ அவங்களே சொன்னாங்க, இவருக்கு வந்து எவ்வளோ பொருளாதாரம் இருந்தாலும் அவருக்கு நிம்மதி கிடையாது, அவர் செய்த கர்மா வந்து இந்த மாதிரி போக்குறதுக்காண்டி தான் சுவாமிகிட்ட வந்து அடி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எல்லா மனிதர்களுமே ஒரு தேவைக்காண்டி ஓடிக்கொண்டு இருக்கிற இந்த நகர வாழ்க்கையில் இவர் மட்டும் அதே இடத்துல இருந்து பல வருடங்கள் வந்து ஒரே இடத்துல சுற்றிட்டு அவரோட வாழ்நாள் முழுவதுமே இந்த இடத்துல இருக்கிறாரு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு அதிசயங்களை செய்யக்கூடிய ஒரு சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாக வந்து திண்டுக்கல் மக்கள் மனதில் நிலைத்து நிற்கும் ஸ்ரீ பிச்சை சுவாமிகள் அவங்க தான். இவரை பற்றின வரலாறை வந்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.